Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். டொனால்ட் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல். டொனால்ட் ட்ரம்பின் உயிருக்கு ஆபத்தா? பெண்ணின் பதிவால் சர்ச்சை. சீனாவில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழப்பு. ட்ரம்பின் இறுதி முடிவு, துருப்புக்களை உக்ரைனில் தரையிறக்கவுள்ள ஐரோப்பிய நாடுகள். கனேடிய எதிர்க்கட்சித் தலைவர் இடைத்தேர்தலில் வெற்றி. ரஷ்ய சரக்கு ரயில் மீது உக்ரைன் தாக்குதல். எந்த ஒரு புதிய தாக்குதலுக்கும் பதிலடியாக ஈரானின் அதிநவீன ஏவுகணைகள் களமிறக்கப்படும், ஈரான் எச்சரிக்கை. வடக்கு நைஜீரியாவில் உள்ள மசூதியில் துப்பாக்கிதாரிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. கோர விபத்தில் சிக்கி தீப்பற்றி எரிந்த பேருந்து எழுபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. இதுவரை வெளியிடாத அதிநவீன ஏவுகணைகளை களமிறக்கியுள்ள சீனா. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுத்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐம்பது வயது நதாலி ரோஸ் ஜோன்ஸ் என்ற பெண் ஆகஸ்ட் ஆறாம் தேதியன்று தன்னுடைய பேஸ்புக் சமூக ஊடக பக்கத்தில் எஃப் பி ஐ அதிகாரிகளிடம் ட்ரம்பை போட்டஸ் என குறிப்பிட்டு கொலை செய்ய நான் தயாராக இருக்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார். அத்துடன் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அன்று மற்றொரு பதிவில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத்திடம் அமெரிக்க ஜனாதிபதியை பதவியிலிருந்து நீக்குவதற்கான விழாவை ஏற்பாடு செய்யுமாறும் அவர் பயங்கரவாதி என்றும் ரோஸ் ஜோன்ஸ் வலியுறுத்தியுள்ளார். இதையடுத்து அமெரிக்காவின் இரகசிய சேவை நடத்திய விசாரணையில் ரோஸ் ஜோன்ஸ் தான் தெரிவித்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்நிலையில் ரோஸ் ஜோன்ஸ் மீது அமெரிக்க ஜனாதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்தது மற்றும் பணம் கேட்டு மிரட்டியது ஆகிய குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சீனாவின் வடக்கு பகுதியில் கடந்த சில நாட்களாக கடும் மழை பெய்து வருகிறது. இதனால் ஓர்டோஸ், பாவோடோ உள்ளிட்ட நகரங்களில் வெள்ளம் கரை புரண்டோடியது. அதன்படி மஞ்சள் நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பத்துக்கும் மேற்பட்டோர் அடித்துச் செல்லப்பட்டனர். அதேபோல் ஓர்டோசியில் உள்ள ஆற்றிலும் மூன்று பேர் அடித்து செல்லப்பட்டனர். தொடர்ந்து நடைபெற்று வந்த மீட்பு பணியில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட பதிமூன்று பேரும் சடலங்களாக மீட்கப்பட்டனர். வெள்ளத்தில் சிக்குண்டு காணாமல் போன பலரை மீட்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.
அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு ஆதரவாக பத்து ஐரோப்பிய நாடுகள் தங்கள் படைகளை அனுப்ப தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு உத்தரவாதங்களின் ஒரு பகுதியாக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்கால ரஷ்ய ஆக்கிரமிப்பை தடுக்க ஒரு பன்னாட்டு உறுதிப்படுத்தும் படையை அனுப்பும் திட்டத்தை ஐரோப்பிய அதிகாரிகள் வகுத்துள்ளதாகவும் பிரித்தானிய செய்தித்தளம் ஒன்று விவரித்துள்ளது. மேலும் குறித்த தரப்பு டிரம்பின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறார்கள் என்று இந்த விடயத்தை நன்கு அறிந்தவர்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தித்தளம் சுட்டிக்காட்டியுள்ளது. முதல் கட்டத்தில் நூற்றுக்கணக்கான பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் வீரர்கள் உட்பட ஐரோப்பிய துருப்புக்கள் உக்ரைனில் போர் முனையிலிருந்து விலகி பயிற்சி மற்றும் வலுவூட்டல்களில் அதன் இராணுவத்திற்கு உதவுவதற்காக நிறுத்தப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின் அடுத்த கட்டம் உளவுத்துறை பகிர்வு, எல்லை கண்காணிப்பு, ஆயுத விநியோகம் மற்றும் வான் பாதுகாப்பு ஆகியவற்றில் பங்களிக்க அமெரிக்காவை பின்தங்க வைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஐரோப்பிய படையின் ஒட்டுமொத்த அளவு மற்றும் பங்கு இன்னும் தெளிவாக தெரியவில்லை எனினும் இருப்பினும் வரும் நாட்களில் விவரங்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தானவுடன் அமெரிக்கர்களின் வெளியேற்றத்தை ட்ரம்ப் நிராகரித்தார். எனினும் குறித்த கோரிக்கைக்கு பதிலாக உக்ரைனின் வான்வெளியை கண்காணிக்க அமெரிக்கா விமான ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக கூறினார். கனேடிய எதிர்க்கட்சி தலைவர் பி ஏ போலியேவ் இடைத்தேர்தலில் வெற்றியீட்டியுள்ளார். அல்பெர்டா மாகாணத்தின் பேடல் ரிவர் க்ரோஃபுட் தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் பொலியேவ் வெற்றியீட்டியுள்ளார். திங்கட்கிழமை நடைபெற்ற இடைத்தேர்தலில் பொலியேவ் எண்பது வீதமான வாக்குகளை பெற்றுக்கொண்டு அமோக வெற்றியீட்டியுள்ளார். அண்மையில் நடைபெற்ற பொது தேர்தலில் பொலியேவ் எதிர்பாராத விதமாக தோல்வியை தழுவியிருந்தார். இந்த நிலையில் இடைத்தேர்தலில் வெற்றியீட்டி மீண்டும் நாடாளுமன்றம் தெரிவாகியுள்ளார். நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக பொலியேவ் கடமையாற்றி வருகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒன்டாரியோவின் கால்டன் தொகுதியில் போட்டியிட்டு பொலியேவ் முதல் தடவையாக வெற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் ஏற்றிச் சென்ற ரஷ்யாவுக்கு சொந்தமான சரக்கு ரயில் மீது உக்ரைன் இன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ரயில் கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்ததால் எரிபொருள் வீணாகியதாகவும் தண்டவாளங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியில் அமெரிக்க அதிபர் தீவிரம் காட்டி வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து பேசினார். தொடர்ச்சியாக ஐரோப்பிய தலைவர்களுடன் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியையும் சந்தித்து பேசியுள்ளார். உலக நாடுகளிடையே சமீப காலமாக நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததை போன்று ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரையும் முடிவுக்கு கொண்டு வருவேன் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்திருந்தார்.
இதனிடையே தெற்கு உக்ரைனில் உள்ள ஜபோரிஜியா மாகாணத்துக்குட்பட்ட பகுதியில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற ரஷ்யாவுக்கு சொந்தமான சரக்கு ரயில் மீதே இவ்வாறு உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் முந்தைய தலைமுறைகளை விட அதிக திறன் கொண்ட மேம்பட்ட ஏவுகணைகளை தற்போது அந்த நாடு கொண்டுள்ளது என்று அறிவித்துள்ளார். இஸ்ரேல் ஏதேனும் புதிய ஆக்கிரமிப்பை மேற்கொண்டால் அவை பயன்படுத்தப்படும் என்று எச்சரித்துள்ளார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு இந்த பிராந்தியத்தில் நெருக்கடி மற்றும் போர் விரிவடைவதை தடுக்கும் நோக்கத்துடன் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. இருப்பினும் சியோனிச ஆட்சி மற்றும் அதன் ஆதரவாளரான அமெரிக்கா மற்றும் அவர்களின் உறுதிமொழிகளை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மறுபக்கம் அதன் சாகசத்தையும் விரோதத்தையும் தொடர்ந்தால் இந்த முறை ஈரானின் பதில் எதிரியின் பலவீனங்களை பற்றிய நமது அறிவை கருத்தில் கொண்டு கொடியதாகவும் ஆச்சரியமாகவும் வேதனையாகவும் கணக்கிட முடியாததாகவும் இருக்கும் என்று இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு நைஜீரியாவின் கட்சினா மாநிலத்தில் காலை தொழுகையின் போது ஆயுதம் ஏந்திய கொள்ளையர்கள் ஒரு மசூதியில் புகுந்ததில் குறைந்தது இருபத்தி ஏழு வழிபாட்டாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளதாக கிராம தலைவர் மற்றும் மருத்துவமனை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மலும்பாசி உள்ளூர் அரசாங்க பகுதியில் உள்ள உங்குவான் மந்தாவ் என்ற தொலைதூர சமூகத்தில் ஜிம்டி நேரப்படி அதிகாலை நான்கு மணியளவில் முஸ்லிம்கள் பிரார்த்தனை செய்ய கூடியிருந்த போது துப்பாக்கிதாரிகள் ஒரு மசூதிக்குள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்ததாக அல்ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. யாரும் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. ஆனால் நைஜீரியாவின் வடமேற்கு மற்றும் வடமத்திய பகுதிகளில் இதுபோன்ற தாக்குதல்கள் மிகவும் பொதுவானதாகிவிட்டது. அங்கு உள்ளூர் மேய்ப்பர்களும் விவசாயிகளும் நிலம் மற்றும் தண்ணீருக்கான வரையறுக்கப்பட்ட அணுகலை பற்றி அடிக்கடி மோதிக்கொள்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பதினேழு குழந்தைகள் உட்பட எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹெராத் மாகாணத்தில் நேற்று இரவு கபூலுக்கு சென்ற பேருந்து லொரி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதிலே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துக்கு பின்னர் குறித்த பேருந்து தீப்பற்றியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பேருந்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் ஈரானில் இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள். இந்நிலையில் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளும் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் லொரி மற்றும் மோட்டார் சைக்கிளில் இருந்த இரண்டு பேரும் உயிரிழந்துள்ளனர். பேருந்து ஓட்டுநரின் அதிகப்படியான வேகம் மற்றும் அலட்சியத்தாலே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஹெராத் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
சீனா அதன் அதிநவீன ஆயுதங்களை முதல் முறையாக உலகிற்கு அறிமுகப்படுத்த உள்ளது. சீனா இரண்டாம் உலகப் போரின் முடிவை நினைவு கூறும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மூன்றாம் தேதி பெரும் இராணுவ அணிவகுப்பை பீஜிங்கில் நடத்தவுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜப்பான் சரணடைந்ததை நினைவு கூறும் எண்பதாவது ஆண்டு விழாவாகும். இந்த நிகழ்வில் சீனா தனது புதிய மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்களை உலகிற்கு முதன்முறையாக காண்பிக்கப்படவுள்ளது. இந்த அணிவகுப்பில் மக்கள் விடுதலை படையின் நூற்றுக்கணக்கான விமானங்கள், போர் விமானங்கள், பாம்பர்கள் மற்றும் நிலத்திலிருந்து இயங்கும் புதிய இராணுவ உபகரணங்கள் இடம்பெறவுள்ளது. அணிவகுப்பில் காட்சிப்படுத்தப்படும் அனைத்து ஆயுதங்களும் சீனாவில் தயாரிக்கப்பட்டவை மற்றும் தற்போது சேவையில் உள்ளவை. இதில் விங் லூங் என்ற நீண்ட நேரம் பறக்கும் ட்ரோன்கள், ட்ரோன்களை அழிக்கக்கூடிய சாதனங்கள் பொருத்தப்பட்ட இராணுவ வாகனங்கள், புதிய எச்சரிக்கை விமானங்கள் போன்றவை இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தலைமையில் நடக்கவுள்ள இந்நிகழ்வில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் உள்ளிட்ட வெளிநாட்டு முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.